Hello friends, welcome back to Suresh Woods Tv. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வலைபேச்சு விஸ் யோகி பாபு இவங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சு அதை பற்றி தான் பேச போகிறோம். யோகி பாபு பார்த்தீங்கன்னா வலைபேச்சுக்கு வந்து ஒரு சவால் விட்டுருக்காராம். இந்த மாதிரி என்னை பற்றி தவறான புகார் சொல்கிறாங்க, பிஸ்மி அந்தணன் இவங்கெல்லாம் என்னை தவறான முறையில் சொல்கிறாங்க அப்படின்னு அவர் ஒரு பேட்டி விட்ருக்காருங்க. அதை வந்து இன்றைக்கி வந்து வலைபேச்சு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து அப்படியெல்லாம் சொல்ல கிடையாது, நாங்கள் வந்து அப்படி சொல்ல கிடையாது, அதை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யோகி பாபு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து தப்பே பண்ணலை அப்படி சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்லியிருந்த உண்மையாக இருந்தால் நீங்கள் வந்து திருத்தணி முருகன் கோயிலை வந்து சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு வந்து வலைபேச்சு அந்தணனும் விஸ்மியும் சொல்லியிருக்காங்க. இதுக்காக வேண்டி இது ஒரு இது இதுக்காக வேண்டியே இன்றைக்கி அவங்க வந்து ஒரு வீடியோ விட்ருக்காங்க. அந்த வீடியோ பார்க்கும்போதே அவங்க வந்து அப்பட்டமாக சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு இது உண்மை அப்படின்னு தெரியலை. ஆனால் யோகி பாபு சைடில் வந்து இந்த ஒரு ஒரு வைரலான பேட்டி வரலை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து யோகி பாபு வந்து பயங்கரமாக தாக்கப்பட்டு பேசியிருக்காங்க. ஏன்னா அவர் காமெடி வந்து சரியில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரியான தவறான விஷயந்தான். என்னதான் இருந்தாலும் அவர் காமெடி சரியில்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அந்தணன் வந்து சொல்லியிருக்காரு, இவர்கிட்டயா நாங்கள் போய் கையேந்த போகிறோம், எங்களுக்கு வந்து ரஜினி, கமல், அஜித்து அவ்வளோ பெரிய ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு இதை விட்ருக்காங்க அந்த வீடியோவில். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்படியெல்லாம் பேசும்போதெல்லாம் வந்து ரொம்ப வந்து இதாக தான் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும் போல் யோகி பாபு வந்து ரொம்ப தாக்கப்பட்டிருக்காரு வலைப்பேச்சினால் அப்படின்னு தான் தெரியுது. அவர் பாட்டுக்கு அவர் ஷூட்டிங் உண்டு, அவர் வேலை உண்டு இருக்கார். ஆனால் வலைப்பேச்சு வந்து இப்படி ஏன் தான் பண்ணுறாங்கன்னு தெரியலை. வலைப்பேச்சு வந்து அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்னா ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி அபாண்டமாக பேசுகிறாங்க. அது தவறான விஷயம். ஒரு மனுஷனை ஒரு இதாக பார்த்துட்டு போயிடணும். அது அது இல்லாமல் அவங்கள பற்றி குறை சொல்லிக்கிட்டு இது என்ன பழக்கம்னே தெரியல வலைப்பேச்சுக்கு. வலைப்பேச்சு பார்க்குறவங்க இது தப்பாக தான் நினப்பாங்க அவங்க ரசிகர்கள். நம்ம சொல்கிற கடமை சொல்லியாச்சு. இப்படியெல்லாம் வலைப்பேச்சு பேசினா என்னத்துக்கு ஆகுதுன்னு தெரியல. பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.